மோடி அரசாங்கம் ஜனநாயகத்தை படுகொலை செய்து மூன்று கிரிமினல் சட்டங்களை கொண்டு வந்ததால் இதை எதிர்த்து நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது எனவும், ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குகிற முறையாகவே இச்சட்டத்தை நிறைவேற்றியுள்ளனர் எனவும் தனது ஆதங்கத்தை cpm balakrishnan தெரிவித்துள்ளார்.
மோடி அரசாங்கம் தன்னுடைய இரண்டாவது ஆட்சி காலத்திலே நிறைவேற்றியிருக்கிற ஒரு ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு நிறைவேற்றியிருக்கிற மூன்று கிரிமினல் சட்டங்களை எதிர்த்த நாடே இன்றைக்கு கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. முதலிலே இந்த மூன்று சட்டங்களை நடத்திய விதமே ஒரு ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குகிற முறையிலே தான் அந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். நாடாளுமன்றத்திலே இருக்கிற நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாரையும் சஸ்பெண்ட் செய்துவிட்டு எதிர்கட்சி உறுப்பினர்களே இல்லாத அந்த அவையிலே அவசர அவசரமாக மூன்று சட்டங்களை முன்மொழிந்து ஒரே நாளிலே அந்த மூன்று கிரிமினல் சட்டங்களையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு முன்னால் முறைப்படி முன்கூட்டியே மக்களுக்கு முன்கூட்டியே எல்லாருக்கும் நகல் வழங்கப்பட்டு நாடாளுமன்றத்திலே முறையாக விவாதிக்கப்பட்டு தேவையானால் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அது ரெஃபர் செய்யப்பட்டு ஸ்டாண்டிங் கமிட்டி பரிசீலனைக்கு பிறகு நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த குறைந்தபட்ச நடைமுறைகளை கூட பின்பற்றாமல் அவசர அவசரமாக எதிர்கட்சிகள் யாருமே இல்லாத அவையிலே அந்த சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.